சிசிசி ஒன் என்ன கூறுகிறது என்றால், திருச்சபை என்பது கடவுளின் குடும்பம். அந்த கடவுளின் குடும்பத்தில் மனிதர்கள் சேர்ந்து கொள்ள அழைப்பதற்காக தான் கடவுள் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறார் அப்படின்னு சிசிசி ஒன் சொல்கிறார் அல்லவா? இந்த குடும்பத்தில் நம்ம எல்லாம் சேர்க்கத்தான் கடவுளாக இருக்கும் இயேசு மனிதனானார். மனிதனாகிய நம்மை எல்லாம் மீட்டிட இந்த உறவை தருகிறார். இதெல்லாம் சொல்லுது. அப்ப இந்த உறவை தருகிறார். அந்த உறவுக்கு என்ன பெயர்? அது இந்த உறவு தான் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் பல முறை. அது ஃபில்லியல் தத்தெடுப்பு, ஃபில்லியல் அடாப்ஷன் என்று சிசிசி சொல்கிறது. ஃபில்லியல் தத்தெடுப்பு இது என்ன சொல்றேன்னா, இதை டிவைன் ஃபிலியேஷன் என்று உலகம் கூறுகிறது. சிசிசி வந்து ஃபில்லியல் தத்தெடுப்புன்னு சொல்லி, அதாவது கடவுள் தத்தெடுக்கிறார், ஏதோ ஒரு மனுஷனை தத்தெடுக்கவில்லை. சிசிசி என்ன சொல்கிறது என்றால், கடவுள் தத்தெடுத்து நம்ம எல்லாம் கடவுளாக மாற்றுகிறார். நானூத்தி அறுபது சிசிசி நானூத்தி அறுபதுல தெளிவா சொல்லியிருக்கு. பல இடங்களில் சொல்லுவோம், நான் சும்மா ஒரு ஒன்று ரெண்டு மூணு மட்டும் சொல்லுவேன் மேற்கோள். அந்த மேற்கோளே போதுமானது. ஆனால் பில்லியல் தத்தெடுப்பு என்றால் என்ன என்றால், நம்ம எல்லாம் ஏதோ தன்னுடைய பிள்ளை அப்படின்னு தத்தெடுக்கல. மற்ற சபையெல்லாம் சொல்றது. நம்ம என்ன நாம் என்ன நம்புகிறோம் என்றால், நம்ம எல்லாம் கடவுள் நிலைக்கு உயர்த்துகிறார். இயேசு என்ன நிலையில் இருக்கிறாரோ அதே நிலைக்கு நம்மை உயர்த்துகிறார். அதுக்கு பிறகுதான் ஃபீலியல் தத்தெடுப்பு அல்லது டிவைன் ஃபீலியேஷன். அதுதான் உலகத்துல அப்படி சொல்றாங்க, டிவைன் ஃபீலியேஷன். அதை நாங்கள் நம்புவதில்லை என்று மற்ற சபையினர் சொல்கிறார்கள். நாம் அதை தான் நம்புகிறோம் என்று சொல்கிறோம். இந்த டிவைன் ஃபீலியேஷனை எல்லாம் நாங்கள் நம்பவில்லை என்று மற்ற கிறிஸ்தவ சபைகள் எல்லாம் தங்கள் கோட்பாடுகள் மூலம் கூறுகிறார்கள். கத்தோலிக்க திருச்சபை மட்டும்தான் டிவைன் ஃபீலியேஷனை நம்புகிறது என்று தன் கோட்பாடுகள் மூலம் கூறுகிறது. அது என்ன டிவைன் ஃபீலியேஷன்? உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிற இருக்கிறது போல், மனித தன்மையில் இருக்கும் நாம் இறைத்தன்மைக்கு மாறிவிடுவோம். எப்போது என்றால் இந்த உறவு பெற்றதும் பெற்றதும் மாறிவிடுவோம். எனவே எந்த விதத்தில் இந்த வாழ்த்துரை அல்லது இந்த வாழ்த்து நமக்கு இந்த உறவை பெற உதவுகிறது என்று பார்க்க வேண்டும். பிரேஸ் the Lord அப்படிங்கிற வாழ்த்து இருக்கிறது அல்லவா, அது என்ன செஞ்சு நமக்கு இந்த உறவை பெற்றது, அதுல என்ன தவறு இருக்குன்னு பார்க்காதீங்க தயவு செய்து. அதுல என்ன தவறு இருக்கு என்று பார்க்கக்கூடாது. அது உதவுகிறதா, பலன் தருகிறதா, எனக்கு உறவு பெற அது உதவியாக இருக்கிறதா? இல்லையே, உறவை பறிக்கதான் உதவியாக இருக்கும். உறவை நம்பாதவர்களுடைய வாழ்த்துறை. அண்ணே நம்ம என்ன செய்யணும்? எனக்கு அது வேண்டாம், உணர்வு சொல்லணும், எனக்கு அது வேண்டாம். ஏனென்றால் அது கடவுளின் திட்டத்திற்கு எதிரான நம்பிக்கை. அது அப்படி பார்க்கணும். கடவுளுடைய திட்டம் எது? உறவு கொடுப்பது. உறவெல்லாம் கேட்காத, அதெல்லாம் தரமாட்டார் என்று சொல்வது கடவுளுக்கு எதிரான போதனை. அந்த கடவுளுக்கு எதிரான போதனை கடவுளுக்கு எதிரானது அல்ல என்று சொல்லும் செயல்தான் கத்தோலிக்கர் பிரேஸ் the Lord சொல்லும் செயல். நீங்க பிரேஸ் the Lord சொல்ல என்ன சொல்றீங்கன்னா, அவங்க செய்யறது தப்பு இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப அவங்க என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தால் கடவுளின் உறவு இல்லை என்று கூறுகிறார்கள்.
அது கடவுள் உறவு இல்லை என்று கூறுவது தப்பு இல்லைன்னு நீங்க சொன்னா, நீங்களும் கடவுள் உறவு வேண்டாம் என்று சொல்வதான பொருள்படும். எனவே அதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், எந்த விதத்தில் இந்த வாழ்த்துறை அல்லது இந்த வாழ்த்து நமக்கு இந்த உறவை பெற உதவுகிறது என்று பார்க்க வேண்டும். அந்த உறவை பெற உதவிவிட்டால் அது பயனுள்ளது. அது பயனுள்ளதாக இருந்தால் அது ஒளியின் செயலாக மாறும். ஆனால் இந்த வாழ்த்து, அதாவது பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் என்ற வாழ்த்தோ பயனற்றது. பயனற்றதானே. அது அது சொல்வதனால உறவு கிடைக்குமா? எந்த எப்படி கிடைக்கும்? அது பயனற்றது. இதை பயன்படுத்தினால் நமக்கு கடவுளின் உறவு என்ற தீர்ப்பு கிடைக்காது. இதன் விளைவாக இது என்ன செய்கிறது என்றால் இருளின் செயலாக மாறுகிறது. அப்படி யாராவது அந்த பயனற்ற செயல்களை செய்வதில் முனைப்பாக இருப்பார்களே ஆனால் அவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம் என்று சொல்கிறார். அதை குற்றமென எடுத்துக்காட்டுங்கள் என்றும் சொல்கிறார். அதுபோன்று எப்படி குற்றமாகும் என்று பார்க்க வேண்டும். நாளை பார்ப்போம்.